இன்னொரு குட்டி கதை சொல்லட்டா சார்? கிமு 1500ல நம்ம இந்தியால இருந்து, குறிப்பா நம்ம தென்பகுதியில தமிழ்நாட்டில இருந்து, தமிழ்நாட்டோட தென்பகுதியிலிருந்து ஒரு கப்பல்ல ஒரு பெரும் வணிகர் கூட்டம் வந்து கிளம்புது. ஸோ அவங்க கப்பல்ல வேற நாட்டுக்கு வணிகம் செய்யறதுக்காக போறாங்க. அப்படி போன கப்பல் வந்து திடீர்னு ஒரு புயல்ல சிக்கி கடுமையான சேதம் அடையுது. அந்த சேதத்துல அந்த கப்பல்ல பயணிச்ச பாதி பேர் இறந்துடுறாங்க. மீதி பேர் ஒரு தீவுல கரை ஒதுங்குறாங்க. ஸோ அப்படி கரை ஒதுங்கி உயிர் பிழைச்ச அந்த மக்கள் வந்து எந்திரிச்சு தங்களுக்கு வேற ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாங்க. இந்த தீவு வழியா எந்த ஒரு கப்பலும் போகல, அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. அப்ப அவங்க அந்த தீவை சுத்தி பாக்குறாங்க. அந்த தீவு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த தீவுல வாழ பழகுறாங்க. ஸோ அப்படி பல தலைமுறைகளா அவங்க அங்கே வாழ ஆரம்பிச்ச பின்னாடி கிபி 1600ல, அதாவது கிமு 1500ல போறாங்க. கிபி 1600ல அந்த கரைக்கு ஒரு கப்பல் வருது. அந்த கப்பல்ல இருந்து ஒரு கூட்டம் மக்கள் வர்றாங்க. அந்த மக்கள் இங்க ஏற்கனவே வசிச்சுட்டு இருக்க அந்த மக்களை அடிமைப்படுத்தி அவங்கள அடிமையா வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்தியர்களுடைய ஜீன்களை உடையவர்களா இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு, அதாவது செவ்விந்தியர்னு சொல்றோம் இல்லையா, ரெட் இண்டியன்ஸ்னு பேர் வச்சாங்க. நம்ம இந்தியாவில இருந்து, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டில இருந்து, தமிழ்நாட்டோட தென்பகுதியிலிருந்து புறப்பட்டு போன ஒரு வணிகர் கூட்டம் தான் அமெரிக்கா முழுவதும் பரவி வாழ்ந்த செவ்விந்தியர்கள் அப்படிங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? வெயிட், கதை நல்லா இருந்துச்சா? இந்த கதையை கேட்கும்போது உங்களை பலருக்கு தோணும், என்னடா புதுவிதமா உருட்டுற அப்படின்னு. இது மாதிரி தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் உருட்டிட்டு இருக்காங்க. கிமு 1500ல என்ன நடந்துச்சுன்னா கிபி 1200ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு சொல்லி என்னமோ இவங்களே போய் நேரா பார்த்துட்டு வந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நீங்களும் வாயை பொளந்து கேட்டுட்டு அருமை, சூப்பர், அபாரம்னு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ உருட்டுறாங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவங்க மேலும் மேலும் உருட்டிட்டு இருக்காங்க. அதில் பல பேர் பெரிய அளவு போய் அவார்டெல்லாம் வாங்குற அளவுக்கு வந்துடுறாங்க. ஸோ ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு யோசிச்சு அவங்க சப்போர்ட் பண்ண பழகுங்க. அதுக்காக இப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இது மாதிரி உருட்டுறவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி. இது மாதிரி வேற ஏதாவது கதை வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய கதைகள் வெயிட்டிங்ல இருக்கு, பார்க்கலாம்.